விழுப்புரம் மாவட்டம் உலகப் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர் இதற்காக அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு பால் தயிர் பன்னீர் சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது அதன்பின் வண்ண மலர்கள் தங்க கவச அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கல் சுண்டல் பல்வேறு வகையான பழங்களைக் கொண்டு நெய்வேத்தியமும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது அதன்பின் நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருந்த பக்தர்கள் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர் உற்சவர் அங்காளம்மன் அருள்மிகு மங்கள காவிரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் நாள் முழுவதும் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வந்திருந்த நிலையில் இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் பூசாரிகள் வழக்கப்படி உற்சவர் அங்காளம்மன் பிரத்யேகமாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல் மண்டபத்திற்கு கொண்டுவரப்பட்டு பூசாரிகள் வழக்கப்படி பாடி தீபாரதனை எடுத்து ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது இந்த காற்றழுத்தாழ்வு காரணமாக இன்று காலை முதலே விட்டுவிட்டு பலத்த மழை பெய்து வந்த நிலையில் ஊஞ்சல் உற்சவத்தின் போது தீவிரமாக கனமழை பெய்தது அப்போது கொட்டும் மழையிலும் பக்தர்கள் தீபம் ஏந்தி வழிபாடு செய்தனர் இந்த சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் கூட்ட நெரிசலை தவிர்க்க தடுப்பாணைகள் மற்றும் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்